ஜம்முன்னு ஒரு பூண்டு பொடி செய்யலாமா? வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு பொடி எப்போவுமே நல்லாயிருக்கும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த பூண்டு பொடி இட்லிக்கு, தோசைக்கு, நான் சுட சுட சாதத்தில் எண்ணெயில் கலந்து, நல்ல எண்ணெய் அல்லது நெய்யில் கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை நீங்கள் அப்படியே நல்லெண்ணெயில் கலந்து லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு நானூறு கிராம் பூண்டு எடுத்திருக்கேன். அந்த பூண்டு வந்து மேல் தோல் வந்து ரொம்ப முழுசாக எடுக்காமல் ஓரளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது வாலையும் கொண்டையும் ந நறுக்கிட்டு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு, வெள்ளை வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்தா கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட வெள்ளை உளுந்து தான் இருந்தது. பாருங்கள், அந்த பூண்டை வந்து இந்த மாதிரி உரிச்சிட்டு நெசுக்கிக்கணும் கொஞ்சம், இல்லாட்டி அது நல்லா செவப்பாக வறக்க முடியாது. நெசுக்கி வச்சுருக்கேன். ஒரு வந்து இருபது காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், பத்து காஷ்மீரி மிளகா, பத்து வர மிளகா, ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் எள், கடலைப்பருப்போட கொஞ்சம் அதிகமாக எள், ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவி தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை ஒன்று ஒன்று நம்ம வறுத்து விட்டுக்கலாம். முதல்ல வந்து உளுந்து வறுத்துப்போம். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் என்கிட்ட கருப்பு உளுந்து இல்லை, வெள்ளை உளுந்து தான் இருந்தது. அதனால் நான் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா செவக்க மணம் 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 வர வரைக்கும் நீங்கள் நல்லா அதை வறுத்துக்கலாம். கடலை பருப்பு வறுத்துக்கலாம். இப்போ தனியா போட்டிருக்கேன். தனியாவும் சீரகமும் சேர்த்து வறுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து வறுத்துக்கோங்க. முதல்ல தனியா போட்டிருக்கேன். தனியா கொஞ்சம் லேட் ஆகும் வறுக்கிறதுக்கு. அதனால் முதல்ல கொஞ்சம் தனியா போட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்து தான் இப்போ சீரகம் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டும் நல்லா ஈக்குவலாக வர வறுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம காஞ்ச மிளகாய் சேர்க்க போகிறோம். காஞ்ச மிளகாயோட கொஞ்சம் கல் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் வறுக்கணும். நான் வந்து காஞ்ச மிளகாவோடு வறுக்கும்போது அந்த மிளகாய் நெடிக்க வராது அப்படின்னு நான் காஞ்ச மிளகாவோடைய உப்பையும் சேர்த்து வறுத்துட்டேன். இதையும் நல்லா மொறுமொறுப்பாக வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இந்த மிளகாய் வந்து பிடிச்சா அப்படி உடையணும், அந்த மாதிரி வறுக்கணும் நீங்கள். அதுக்காக கருக்க வைக்கக்கூடாது. கொஞ்சம் மென் மிதமான சூட்டில் இதை நீங்கள் வறுக்கணும். இதையும் வறுத்தாச்சு. இப்போ எடுத்துடலாம் இதையும்.
இப்போ எள்ளை சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்து கொஞ்சம் படப்படான்னு பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நல் நிறைய நீங்கள் அனல் வச்சுருந்தா இது ஃபுல்லாக வெடித்து வெளியில் வந்துடும். நீங்கள் கொஞ்சமாக நல்ல அனலில் இதை வறுத்திங்கன்னா மெதுவாக நல்லா வறுக்க வரும். இப்போ அது வறுத்ததுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை வறுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொடி இப்படி பிடிச்சோம்னா அப்படியே தூள் தூளாக ஆகணும். அந்த மாதிரி இதை வறுக்கணும். அதுக்காக இதையும் நீங்கள் கருக்க விடக்கூடாது. எதுவுமே நீங்கள் கருப்பாகக்கூடாது. எல்லாம் சரியான ஒரு பதத்தில் தான் நீங்கள் இதை வறுக்கணும். வறுக்கிறதுல தான் இருக்குது ருசியே. இங்கே ஏதோ ஒன்று ஒன்று அது சரியாக வறுக்காமல் இருந்தாலும் அந்த டேஸ்ட்டு வராது. நல்லா கருகி கருகி வறுத்தாலும் அந்த டேஸ்ட்டு வராது, நல்லாவே இருக்காது. அதனால் இது கொஞ்சம் பதமாக பார்த்து கவனமாக பக்குவமாக நீங்கள் இதை வறுத்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலை வறுக்கத்தான் கொஞ்சம் லேட் ஆகும். அதையும் வறுத்தாச்சு. இப்போ வந்து இந்த கடாயில் ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பூண்டு வறுக்க போகிறோம். அதனால் எண்ணெயில் வறுத்தோம்னா நல்லா செவ செவன்னு மொறுமொறுப்பாக வரும். அதுக்காக தான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த எண்ணெயில் போட்டு இதை நல்லா வறுத்துக்கோங்க. கலர் மாதிரி சிவப்பாக வரணும். அப்போ தான் சிவப்பாக வந்தப்புறம் அதை ஆற வைக்கணும். ஆற வச்சிங்கன்னா தான் இங்கே பொல பொலன்னு நல்லா ஒரு அந்த ஈரப்பதம் இல்லாமல் பொடி பண்ணுறதுக்கு பதமாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா அது செவ செவந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். எடுத்து ஆற வச்சு தான் அரைக்க போகிறோம். பூண்டை தவிர மீதி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைக்கணும் முதல்ல. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலகலான்னு இருக்குது. இப்படி இருந்தால் தான் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்தால் பிசு பிசுன்னே இருக்கும் அந்த மிளகா பொடியும். இப்போது அந்த பருப்பு எல்லாத்தையும் நம்ம முதல்ல அரைச்சிக்கலாம். கடைசியாக நம்ம அதிலே பூண்டு போட்டு எடுத்துடலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த பூண்டு பொடி. நெய் சூடான சாதத்தில் ஒரு ஒரு கரண்டி நெய் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ அதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சாச்சு. இப்போ பூண்டை சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், தோல் அதில் இருக்குது பாருங்கள். தோல் கொஞ்சம் இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் வந்து இது நாட்டு பூண்டாகவே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய பூண்டில் சரி வராது. நாட்டு பூண்டு எவ்வளோ குட்டி குட்டி பூண்டு எடுக்கிறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து வெளியில் வச்சாவே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா எப் அது எப்போ எவ்வளோ நாள் அது தீர்ற வரைக்கும் கூட இருக்கும். அதில் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அது ஏதாவது ஆகுமோன்றதெல்லாம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரஹமத்துல்லாஹி பரக்காத்தஹூ.